விசுவுக்கு ஏவிஎம் நிறுவனம் கொடுத்த மிகப்பெரிய கௌரவம். பாலச்சந்தரிடம் உதவியாளராக இருந்தவர் விசு. இயக்குநராவதற்கு முன் பல திரைப்படங்களுக்கு கதை வசனம் எழுதியிருக்கிறார். பாலச்சந்தர் இயக்கத்தில் ரஜினி நடித்து ரசிகர்களை கவர்ந்த தில்லுமுல்லு, நெற்றிக்கண் ஆகிய படங்களுக்கு கதை வசனம் எழுதியது விசுதான். இவரின் சில கதைகளை பாலச்சந்தர் இயக்கியிருக்கிறார். சினிமாவுக்கு வருவதற்கு முன் நாடகங்களையும் இவர் இயக்கி நடித்திருக்கிறார். ஒரு கட்டத்தில் விசுவே அவரின் கதைகளை இயக்கத் துவங்கினார். பெரும்பாலும் அவர் இயக்கும் படங்களில் ஒரு முக்கிய வேடத்தில் நடிப்பார். இவர் எழுதி இயக்கி நடித்து வெளியான படம்தான் மணல் கயிறு. எஸ். We. Sekar நடிப்பில் வெளியான இந்த படம் இப்போதும் பெரிய அளவில் பேசப்படுகிறது. இதே படத்தின் இரண்டாம் பாகம் சில வருடங்களுக்கு முன்பு வெளியானது. டௌரி கல்யாணம், சம்சாரம் அது மின்சாரம், திருமதி ஒரு வெகுமதி, காவலன் அவன் கோவலன், வீடு மனைவி மக்கள், பெண்மணி அவள் கண்மணி உள்ளிட்ட முக்கிய திரைப்படங்களை இவர் இயக்கியுள்ளார். குடும்ப உறவுகளில் இருக்கும் சிக்கலைத்தான் விசு கதை கருவாகவே எடுப்பார். அதனால் தாய்க்குலங்கள் மத்தியில் விசுவின் படங்களுக்கு மிகப்பெரிய வரவேற்பு எப்போதும் இருந்தது. விசு பல படங்களை இயக்கியிருந்தாலும் அவருக்கு மகுடம் வைத்திருந்தது போல் அமைந்தது சம்சாரம் அது மின்சாரம் படம்தான். மிகவும் குறைந்த பட்ஜெட்டில் எடுக்கப்பட்டு சூப்பர் ஹிட் அடித்து வசூலை அள்ளிய படம் இது. இந்த படம் தேசிய விருதையும் பெற்றது. இதனால் மகிழ்ச்சியடைந்த ஏவிஎம் சரவணன் விசுவுக்கு ஏதாவது செய்ய வேண்டும் என நினைத்தார். உங்களுக்கு என்ன வேண்டும் கேளுங்கள் என விசுவிடம் கேட்க, டெல்லியில் நான் தேசிய விருது வாங்குவதை என் குடும்பத்தினர் பார்க்க வேண்டும் என சொல்ல, விமானத்தில் விசு மற்றும் அவரின் குடும்பத்தினருக்கு பிஸ்னஸ் கிளாஸில் டிக்கெட் போட்டு கொடுத்தார் சரவணன். ஆனால் விமானத்தில் சரவணன் சாதாரண எக்கானமிக் சீட்டில் அமர்ந்திருந்தார். இதை பார்த்து பதறிய விசு, முதலாளி, நான் பிஸ்னஸ் கிளாஸில் இருக்கும்போது நீங்கள் இங்கே உட்காரலாமா, அங்கு வந்து அமருங்கள் என பதற, சரவணனோ, நீங்கள் ஒரு சூப்பர் ஹிட் படத்தை கொடுத்து எங்களை சந்தோஷப்படுத்தி விட்டீர்கள். பதிலுக்கு உங்களுக்கு நாங்கள் இப்படி செய்வதுதான் மரியாதை. நீங்கள் பிஸ்னஸ் கிளாஸில் இருக்கும்போது உங்களின் முதலாளி நான் இங்கே இருந்தால்தான் உங்களை உங்கள் குடும்பத்தினர் உயர்வாக நினைப்பார்கள். இதுதான் நான் உங்களுக்கு கொடுக்கும் கௌரவம் என்று சொன்னாராம். இந்த சம்பவத்தை விசு நாள் முழுவதும் பல இடங்களில் என் முதலாளி என்ன செய்தார் தெரியுமா என சொல்லிக்கொண்டே இருப்பாராம்.